இன்றைக்கி அதர்வா நடித்த DNA திரைப்படத்துக்கு இங்கே ராமநாதபுரத்தில் இருந்த சினி லான்ச் அப்படிங்கிற மாலுக்கு வந்திருந்தோம். இந்த மாலில் உள்ள ஒரு ஸ்க்ரீனில் இந்த திரைப்படம் திரையிட்டு இருந்தாங்க. படம் வந்து உண்மையிலேயே ரொம்ப அட்டகாசமாக இருந்துச்சு. நிறையா பேர் தனுஷ் நடித்த அந்த குபேரா திரைப்படத்துக்கு போயிருந்தாங்க. எனக்கு முன்னணி நடிகர்கள் படங்கள்லாம் உடனே நான் போயிட மாட்டேன். ஏன்னா அவங்க வந்து ரொம்ப பில்டப் தான் கொடுத்துருப்பாங்க. பெரிய அளவில் உடனே யாரை ஈர்க்கிற மாதிரியான காட்சி படமாக அது இருக்காது, எனக்கு நல்லா தெரியும். அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற படமாக தான் அது இருக்குமே தவிர மக்கள் ரசனைக்குரிய படங்களாக அது கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா எல்லா நடிகர்கள் படங்கள்லாம் அப்படி தான் இருக்கும். முன்னணி நடிகர்கள் படங்கள்லாம் சமீபத்தில் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலிலாம் பெரிய அளவில் ஓடுச்சு. இந்த மாதிரி ஒரு சிம்பிளான நடிகர்கள் படத்துக்கு தான் நான் வந்திருப்போம். அங்கே வந்து அதர்வா நடித்து படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. அது நல்லா கம்பேக் கொடுத்தும் ரொம்ப நாள் ஆச்சு. இந்த படம் நல்லா கம்பேக், நல்ல வித்தியாசமான குழந்தை கடத்தல் கதை அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அந்த படத்துக்கு வந்தோம். படத்தில் இன்டர்வெல்லில் நண்பர் பப்ஸு பாப்கார்ன்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தார். அவர்கிட்ட கேட்டேன் படம் எப்படி இருக்குன்னு. இன்டர்வெல் வரை நல்லா தான் இருக்குது, அதனால் கிளைமாக்ஸை படம் முடிஞ்சோன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு விட்டாச்சு. தேட்ரு வந்து சின்ன ஸ்க்ரீன் தான், ஒரு 150 சீட்டு தான் இருக்கும். அதுக்கே பெரும்பாலும் யாரும் வரலை இந்த படங்களுக்கு. எல்லாம் முன்னணி நடிகர்கள் படத்துக்கு தான் வந்து போகிறதுல முக்கியத்துவம் கொடுக்குறாங்களே தவிர எது நல்ல கதை எது நல்ல ஒரு படங்கிறத வந்து மக்கள் அலசி ஆராயக்கூடிய மனநிலையில் மக்கள் கண்டிப்பாக கிடையாது. படம் வெளிவந்து ஒரு 3 நாட்கள் 4 நாட்கள் ஒரு வாரம் கழித்து அனைத்து பத்திரிகையாளரும் பாராட்டப்பட்டது பின்னாடி தான் போகிறாங்களே தவிர முதல் நாள் போகிறவங்க எல்லாருமே முன்னணி நடிகர் படம்னு சொல்லி தான் எல்லா படத்துக்கு போகிறாங்க. எந்த படம் நல்லா இருக்குது நல்லா இல்லைன்னு தெரிஞ்சு யாரும் போகிறதில்ல. ஒரு வழியாக நாங்கள் அந்த படத்துக்கு போயிட்டோம். போயிட்டு பார்த்தா அங்கங்கே அங்கங்கே ஒரு சிலர் தான் இருந்தாங்க. ஆனால் இந்த ஒரு வாரத்தில் அந்த படம் பிக்கப் ஆகும்னு நினைக்கிறேன். இந்த படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இன்டர்வல் அதாவது படம் முடிஞ்ச உடனே நண்பர்கிட்ட வந்து கேட்டேன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவரோட கருத்துக்களை பார்ப்போம் வாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய விமர்சனமும் வரும். அதாவது வாங்க நம்ம நண்பர் வந்து படம் முடிஞ்சிருச்சு எல்லோரும் வெளியே கிளம்பிட்டாங்க. இப்போ நம்ம நண்பர் வந்து என்ன சொல்கிறாங்கங்கிறத அவர் வாயாலே கேட்போம். படம் ரொம்ப அருமையாக வந்திருக்கு. அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி படம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் ராட்சசன் திரைப்படத்துக்கு முன்னாடி இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லி சொல்லலாம். வாங்க நண்பர்கிட்ட கேட்போம். பாருங்கள் சீட்லாம் காலியாக கிடக்கு பாருங்கள். ரொம்ப அந்த DNA படம் எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்துச்சா?
அந்த படம் வந்து ரொம்ப நல்ல படமாக இருக்குது.
ம்.
அதாவது தமிழ் சினிமாவில் இந்த கதை வந்து கொஞ்சம் புதுமையான கதையாக இருக்குது. இதுவரை இந்த மாதிரி கதைகள் வந்திருக்கான்னு தெரியல. ஒரு நல்ல கதை. கதையை பற்றி சொல்லிட்டோம்னா பார்க்குறவங்களுக்கு வந்து விறுவிறுப்பாக இருக்காது. இதில் வந்து அதர்வா அப்புறம் நிமிஷா சஜியன் ரெண்டு பேருமே வந்து ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க. இதில் வந்து நிமிஷா வந்து ரொம்ப முதிர்ச்சியான ஒரு நடிப்பு. இதில் படம் வந்து ரொம்ப நல்ல படம், குடும்பத்தோடு பார்க்கலாம். இந்த படத்தில் சின்ன குறைகள்னா சண்டை காட்சிகளும் அந்த ஒரு கிளப் டான்ஸ்லாம் வரும். இது மாதிரி காட்சிகள் தான் கொஞ்சம் குறைகளாக இருக்குது. மற்றபடி படம் வந்து ரொம்ப நல்ல படம், கண்டிப்பாக குடும்பத்தோட வந்து பார்க்கலாம்.
நல்ல சஸ்பென்ஸ் த்ரில்லர் படம். அது சொல்லுங்களேன்.
ரொம்ப அதான் நல்ல படம்னு சொல்கிறேன். ரொம்ப ஒவ்வொரு காட்சிகளும் வந்து ரொம்ப விறுவிறுப்பாகவும் மனதை தொடுறது மாதிரியாகவும் ரொம்ப நல்ல காட்சிகள்லாம் காட்சி அமைப்புகள் பண்ணியிருக்காங்க. இறுதி காட்சிகளில் வர்ற அந்த சிவவாத்தியம் அதை வந்து பேக்ரவுண்ட் மியூசிக் நல்லா பயன்படுத்திருக்காங்க. ஒரு கோவிலுக்குள்ள நடக்கிற மாதிரியான ஒரு நல்லா இருக்கு, நல்லா பண்ணியிருக்காங்க. இசையும் பின்னணி இசையும் நல்லா இருக்கு, கேமரா நல்லா இருக்கு, இதில் நடிச்சிருக்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. பாலாஜி சக்திவேல் சார் அவரும் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காரு, இயல்பாக இருக்காரு.
எல்லாமே இருக்குது. இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு இருந்தால் இந்த படம் வந்து இன்னும் பெரிய அளவில் தமிழ் சினிமாவில் பேசப்படுது. ஆனால் இதுவே நல்ல படம் தான். இதுவே நீங்கள் எல்லாருமே பார்க்கலாம். குறிப்பாக குடும்பங்களுடன் வந்து பார்க்கக்கூடிய இந்த மாதிரியான கதைகள் வந்து வர்றது ரொம்ப குறைவாக இருக்குது. நீங்கள் வந்து பார்க்கலாம். மருத்துவத்தில் பண்ணுற அந்த மோசடிகளையும் இந்த கதையை வந்து பேசியிருக்கு. இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா வில்லன் வந்து இதெல்லாம் பேசியிருப்பார். மற்ற படங்களில் பேசியிருக்க வில்லன்கள்லாம் வேற மாதிரி பேசியிருப்பாங்க. இதில் ஒரு நல்ல வில்லன், நல்ல விதமான வில்லன் சொல்லலாம். நீங்கள் வந்து வந்து படத்தை பாருங்கள். தமிழ் சினிமாலே ரொம்ப நல்ல படம்.
இன்றைக்கி DNA அப்படிங்கிற திரைப்படத்துக்கு போயிருந்தோம். இந்த திரைப்படத்தில் அதர்வா நடிச்சிருக்காரு. இந்த படம் வந்து இன்றைக்கி தனுஷ் நடித்த குபேரா அந்த மாதிரி படங்கள் ரிலீஸ் ஆயிருந்துச்சு. நிறையா படத்துக்கு போங்கன்னு சொல்லி நிறையா நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. நான் வந்து குபேரா அந்த மாதிரி முன்னணி நடிகர்கள் படங்கள்லாம் வந்து உடனே போய் பார்க்க மாட்டேன். வேறு வழி இல்லை, இன்றைக்கி இந்த தீபாவளிக்கு இவங்க படம் தான் ரிலீஸ் ஆகுது, பொங்கலுக்கு உங்கள் படம் தான் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் போவேன் முன்னணி நடிகர்கள் படத்துக்கு. அதிகபட்சம் அன்றைக்கி வேறு எந்த படம் வந்திருக்கு அப்படின்னு தான் பார்ப்பேன். அப்படி தான் அந்த படம் இன்றைக்கி பார்த்துட்டு இந்த அதர்வா நடித்த இந்த DNA படத்துக்கு போயிருந்தேன். ஏன்னா வந்து முன்னணி நடிகர்கள் படத்துக்கு அதிகமான ப்ரொமோஷன் கொடுத்து படத்தில் மேக்ஸிமம் ஒன்றும் இருக்காது எனக்கு தெரிஞ்சு. ஏதாவது சொதப்பி வச்சுருப்பாங்க. இது வந்து காலங்காலமாக பார்த்துட்டு வர்றது தான். அதனால் அந்த நிறையா படங்கள் போயிட்டு ஏமாந்து வந்திருக்கேன். நிறையா நஷ்டமாக இருக்குது அந்த படங்களால். போயிட்டு நமக்கு மன உளைச்சல் தான் அதிகமாக இருக்கே தவிர ஒரு மன நிம்மதி ஏற்பட்டதில்லை. படம் பார்க்குறதுங்கிறதே ஒரு சந்தோஷத்துக்காக போகிறது. அந்த ஒரு மன நிம்மதி ஏற்பட்டதில்லை. அதனால் அந்த படங்களுக்கெல்லாம் போக விரும்பலை. பின்னாடி பார்த்துக்கிறோம், குபேரா எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டு பின்னாடி போய்க்கிறோம். இன்றைக்கி வந்து அதர்வா நடித்த இந்த DNA படத்துக்கு போவோம். அதர்வாக்கு இது ஒரு கம்பேக் படம் சொல்லி அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டேன். கதையும் கொஞ்சம் வித்தியாசமான கதைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அதனால் அந்த DNA படத்துக்கு போயிருந்தேன். படம் உண்மையிலேயே ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப அருமையாக அந்த படம் பண்ணியிருக்காரு இயக்குனர் நெல்சன் வெங்கடேசன் அவர்கள். இவர் வந்து 2016 வந்த ஒரு நாள் கூத்து அப்படிங்கிற படத்தை எடுத்தவர். இன்னும் சில படங்களை இயக்கியிருக்காருன்னு நினைக்கிறேன். என்ன படம்னு சரியாக தெரியல எனக்கு. அந்த ஒரு நாள் கூத்தும் ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லர் தான். அதை விட இந்த படத்தை சஸ்பென்ஸ் த்ரில்லர் படமாக இந்த படத்தை கொடுத்துருக்காரு. இந்த படம் சஸ்பென்ஸ் த்ரில்லராக ஒரு ராட்சசன் படம் பார்த்தோம்னா அந்த மாதிரியான ஒரு உணர்வை ஏற்படுத்துது. அதற்கு காரணமும் இருக்குது. இந்த படத்துக்கு ராட்சசன் திரைப்படத்துக்கு இசையமைச்ச ஜிப்ரான் தான் இசையமைச்சிருக்காரு. ஒரு 5 இசையமைப்பாளர்கள் சேர்ந்து பாடல்கள் மற்றதை கொடுத்துருக்காங்க. இந்த பாடல்கள் வந்து படத்தில் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் கிடையாது. படத்தின் பலமே வந்து பின்னணி இசை தான். பின்னணி இசை ஜிப்ரான் இசையமைச்சிருக்காரு. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. பேக்ரவுண்ட் ஸ்கோர் ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காரு. இந்த ராட்சசன் படம் மாதிரியே அந்த மியூசிக் வந்து நம்ம வேகமாக வந்து சீட்டின் நுணுக்கியே வர வைக்கிற மாதிரி நிறையா காட்சிகள் இருக்குது படத்தில். சின்ன சின்ன மைனஸ்கள் இருக்குது படத்தின் பாடல்கள், சின்ன சின்ன சண்டை காட்சிகள், இதுதான் படத்தின் மைனஸே தவிர படத்தில் வந்து ரொம்ப நல்லா இருக்குது இந்த படம். அதாவது அதர்வா வந்து ஆரம்பத்தில் ஒரு பெண்ணை காதலித்து விட்டு இந்த பெண் திருமண வாழ்க்கைக்கு வராமல் அவரை விட்டு சென்று விட்டதால் அவர் குடியும் அந்த மாதிரி கஞ்சா குடி போன்ற போதை வஸ்துக்களை உபயோகித்து ஒரு மாதிரி மோசமான நிலைக்கு உள்ளாகிறார். நண்பர்கள் எல்லாம் அவரை தேற்றி ஒரு வழிக்கு கொண்டு வர்றாங்க. அதர்வாவோட அப்பா சேத்தன்னா வந்து ரொம்ப அவர் வெறுக்கிறார். இவன் குடிச்சு குடிச்சு ரொம்ப கெட்டு போயிட்டான், அதனால் வந்து தங்கச்சி தம்பியோட திருமணங்கள்லாம் தடைப்படுது அப்படிங்கிற மாதிரி, தம்பியோட திருமணம்லாம் தடைப்படுது அப்படிங்கிற மாதிரி அவர் ரொம்ப வெறுப்பாகிறாரு. இந்த சூழ்நிலையில் அதர்வாக்கு நண்பராக ரமேஷ் திலக் அவர் வர்றாரு.
ஒரு கட்டத்தில் அதர்வாவை கொண்டு போய் ஒரு ஹோமில் சேர்த்து அதை வந்து குடி இப்போ நோயிலிருந்து அவர் திருத்தி யோகா அதெல்லாம் சொல்லிக் கொடுத்தா ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு வர்றாங்க. அப்போது வந்து நிமிஷா வந்து பொண்ணு பார்க்க வந்து நிறையா பேர் வர்றாங்க. எல்லோரும் வந்து பொண்ணு பார்த்துட்டு வேணாம் வேணாம்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கு காரணம் நிமிஷாவோட அதிகப்படியான கொஞ்சம் மெச்சூரிட்டி இல்லாமல் நடந்துக்கிறது, கொஞ்சம் லூசுத்தனமாக ஏதாவது பண்ணுறது, அந்த மாதிரியான சில கேரக்டரெல்லாம் பிடிக்க மாட்டேங்குது யாருக்கும். பெண் வந்து பைத்தியம் சொல்லிகிட்டே போயிடுறாங்க. ஆனால் பைத்தியம் கிடையாது, அதிகப்படியான ஒரு மெச்சூரிட்டியில் வித்தியாசமாக நடந்துக்கிறதுனால அப்படி எல்லோரும் வெறுத்துட்டு போயிடுறாங்க நிமிஷாவை. அதர்வாவை திருத்தி அதர்வாவை வந்து இந்த பெண் பார்க்க கூப்பிட்டு வர்றாங்க. அதர்வாவுக்கு வந்து பிடிச்சி போயிடுது. அவன் நண்பர்களுக்கெல்லாம் பிடிக்கல. அதர்வா எனக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. திருமணத்தப்போ கூட ஒரு சின்ன தகராறு வருது, அந்த பெண் பைத்தியம் சொல்லி அதெல்லாம் ஏற்றுக்கிட்டு பைத்தியம் கிடையாது, ஒரு சின்ன நோய் டிஸார்டர் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதர்வா அந்த பெண்ணை ஏற்றுக்கிறாங்க, நிமிஷாவை ஏற்றுக்கிறாங்க. நிமிஷமான முடியுது. திருமணம் முடிந்தவொடனே வழக்கமாக வந்து குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்தவொடனே வந்து இந்த ஹாஸ்பிட்டலில் காணாமல் போயிடுது. காணாமல் போனவர் தான் வந்து அடுத்தடுத்து ட்விஸ்ட் இருக்குது, நிறைய ட்விஸ்ட்டு. ஏன் காணாமல் போகுது, எதுக்கு காணாமல் போகுது, மருத்துவ உலகம் என்ன பண்ணுது, குழந்தை இல்லாதவங்களை வந்து இந்த உலகம் என்ன சொல்லுது, அதாவது அந்த காலத்தில் 100 வருஷத்துக்கு முன்னாடிலாம் நம்ம பாட்டன் பூட்டன்கள்லாம் எப்படி குழந்தை பெற்றுக்கிட்டாங்க, இப்போ எப்படி குழந்தை பெற்றுக்கிறாங்க, ரொம்ப மோசமாக. இப்போ இருக்க முன்னேறி இருக்கிற மருத்துவ உலகம் சொல்லி அந்த சென்டர் இந்த சென்டர், குழந்தை பெற்றுக்கிறதுக்கு ஸ்கேன் பார்க்குறது, நீர் கட்டி இருக்குன்னு சொல்கிறது, கர்ப்பப்பை வீக்காக இருக்குன்னு சொல்கிறது, அதுக்கு மாத்திரை மருந்துகள் கொடுக்குறது, குழந்தை இல்லாதவர்க்கென்றே தனி மருத்துவ மையங்கள், இதெல்லாம் வந்து செயல்படுது. இதெல்லாம் வந்து நெல்சன் வெங்கடேசன் வந்து சில காட்சிகளில் தோலுரித்து காட்டியிருக்காரு. ஏன் குழந்தை கடத்துகிறாங்க, எதுக்காக குழந்தை கடத்துகிறாங்க, இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் வந்து டீப்பாக சொல்லியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் திருமணம் முடிஞ்ச உடனே வந்து அவரை குத்தி காட்டுறது, குழந்தை இருக்கான்னு கேட்டுறது, வீட்டில் எதுவும் விசேஷமாக கேட்கறது, இந்த மாதிரியான விஷயம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாகவே பரவி இருக்குது அதிகமாக. அவங்க எப்போ பிறக்க, அவங்க இப்போ கல்யாணம் முடிஞ்சவொடனே குழந்தை பெற்றுக்கணும்னா பெற்றுக்குவாங்க. அதை விடாமல் அவங்கள்ட்ட கேட்டு அவங்களை குத்தி காட்டி அவங்கள ப்ரெஸ் பண்ணுறது, ப்ரெஸ் பண்ணோடனே அவங்க வேறு வழி இல்லாமல் இந்த மாதிரி மருத்துவ மையங்கள் நாடுறது. அதுக்கு அதனால தான் புதிதாக மருத்துவ மையங்கள்லாம் புதுசு புதுசாக தோன்றியிருக்கு. குழந்தை கடத்தல் வரை இறங்குறாங்க இந்த மாதிரியான விஷயங்களால். வேறு வழி இல்லாமல் குழந்தை பிறக்காதால குழந்தை கடத்தல் வரையெல்லாம் போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான சில விஷயங்களை அந்த படத்தில் சொல்லியிருக்காங்க. படத்தில் வந்து அந்த குழந்தை கடத்தல் பண்ணுற வில்லனோட கதாபாத்திரம் வந்து ரொம்ப வித்தியாசமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அவர் வந்து ஒரு நியாயவாதி அந்த வில்லன். ஆனால் வந்து சில காரணங்களுக்காக தான் குழந்தை கடத்துறாரு. அவருக்கே தெரியும் எதனால் இது நம்ம பண்ணுறது தப்புன்னு சொல்லி, இருந்தாலும் வந்து சில காரணங்களுக்காக தான் வந்து குழந்தை கடத்தல் வேலையை செய்கிறாரு. ஆரம்பத்தில் வந்து இந்த குழந்தை, அதாவது அதர்வாவின் குழந்தை வந்து ஆஸ்பத்திரியில் பிறந்தவுடன் காணாமல் போகிறது. அது காணாமல் போனோம் நிமிஷா விஜயன் இது என் இன்னொரு குழந்தைய கொண்டாந்து கொடுக்குறாங்க, இது என் குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நிமிஷா வந்து சொல்கிறாங்க. சொன்ன உடனே வந்து எல்லோரும் இது நம்ம குழந்தை தான் அதர்வா கூட சொல்கிறாரு. ஏன்னா குழந்தை எடுத்து ஒரு 30 நிமிடத்துலேயே வந்து குழந்தை காணாமல் போய்விடுகிறது.
ஆனால் அவங்க குழந்தை எடுத்த அந்த தாய்க்கு வந்து தெரியும் அல்லவா, அந்த குழந்தையை வயிற்றுலேருந்து எடுத்த உடனே தாய்க்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல. அப்போ வந்து நிமிஷா வந்து குழந்தைய பார்க்குறாங்க வயிற்றுலேருந்து எடுத்த உடனே. ஆனால் கொண்டு வந்து கொடுக்கும்போது வேறு குழந்தையா இருக்குது. அவங்க என் குழந்தை இல்லைன்னு சொல்கிறாங்க. உடனே ஹாஸ்பிட்டல் டீன்லேருந்து எல்லோரும் வந்துடுறாங்க. எல்லோரும் வந்து நிமிஷா வந்து பார்க்குறாங்க. அவங்க உன் குழந்தை தான் சொல்கிறாங்க, அவங்க இல்லைங்கிறாங்க. அதோட என்ன ஆகுதுன்னா, அதர்வாவும் அதிகாரியாக எஸ்ஐ பாலாஜி சக்திவேலும் சேர்ந்து யார் இந்த குழந்தை கடத்தல் பண்ணுறா, எதுக்காக பண்ணுறான்னு சொல்லி அடுக்கடுக்காக விசாரணையில் சில விஷயங்கள் தெரிய வருது. அதுக்கு இந்த படம் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப நல்லா வந்திருக்கு படம். அதாவது தேட்டர், அதாவது சீட்டோட எட்ஜுக்கு வர வைக்கிறதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி தேட்டர் சீட்டின் நுனிக்கே வந்து இந்த படத்தை வந்து பார்க்குறவங்க வந்து வர வைக்கிறது. அந்தளவுக்கு தரமாக அந்த படத்தை பண்ணியிருக்காங்க. அதாவது 100க்கு 80% வந்து உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். ஃபேமிலியோடையும் போய் பார்க்கலாம் இந்த படத்தை. சஸ்பென்ஸ் த்ரில்லராகவும் இருக்குது. அதாவது எல்லாருக்கும் பிடித்த வகையில் கொஞ்சம் கமர்ஷியலாகவும் சண்டை காட்சிகள்லாம் வச்சு பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் பிடித்த தரப்பில் கொஞ்சம் கலந்து கட்டி இந்த படத்தை பண்ணியிருக்காங்க. நெல்சன் வெங்கடேசன் இந்த படத்தை ரொம்ப அருமையாகவே இயக்கியிருக்காரு. அப்போ விசாரணை அதிகாரியாக வர்ற பாலாஜி சக்திவேல் ரொம்ப அருமையாக நடிச்சிருக்காரு. அதர்வாவும் நல்லா நடிச்சிருக்காரு. சில இடங்களில் வந்து ஒரு குலுங்கி அழுகிறது, குழந்தைய காணான்னு சொல்லி அழுகிறது, இந்த மாதிரியான காட்சியெலாம் வந்து உண்மையிலேயே படத்துக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ஒரு அருமையான ஒரு திரைப்படமாக இந்த DNA திரைப்படம் வந்திருக்கு.
படத்தில் முக்கியமாக இன்னொன்று குறிப்பிட்டு சொல்ல வேண்டியது, இந்த படத்தில் கட்டைப்பையில் குழந்தையை வச்சு கடத்திட்டு போகிற பாட்டி அரசு ஆஸ்பத்திரியில் எப்படிலாம் குழந்தை திருடு போகுதுங்கிறத காமிச்சிருக்காங்க. இதில் கட்டைப்பையில் குழந்தையை வச்சு கடத்திட்டு போகிற ஒரு பாட்டியை பற்றி காமிச்சிருக்காங்க. அந்த பாட்டியோட கேரக்டர் ரொம்ப வித்தியாசமாக டெரராக இருக்குது. இந்த ஊமை விழிகள் அந்த மாதிரி படத்துலலாம் பார்த்துருப்போம், ஒரு டெரரான பாட்டி. அந்த மாதிரி இந்த படத்தில் ஒரு கொடூரமான பாட்டி, ரொம்ப அந்த அளவுக்கு கொடூரம் இல்லை, ஆனால் ஒரு கொடூரமான ஒரு டெரரான ஒரு மோசமான பாட்டி அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. அவங்களோட கேரக்டரும் ரொம்ப வலுவாக வந்து இந்த படத்தில் அமைச்சிருக்காங்க. அந்த காட்சி ரொம்ப, அந்த பாட்டி வர்ற காட்சிகள் ரொம்ப பரபரப்பாக இருக்குது. ஜிப்ரானோட இசையில் பரபரப்பை வந்து அதிகம் தூண்டுது அந்த பாட்டி வரக்கூடிய காட்சிகள். அதுவும் ரொம்ப நல்லா இருக்குது அந்த காட்சிகள்.
கண்டிப்பாக தேட்டரில் போய் பாருங்கள். எல்லாருக்குமே கண்டிப்பாக படம் பிடிக்கும். ரொம்ப நல்லாவே வந்திருக்கு இந்த திரைப்படம்.